சார், உங்க தொண்டர்களுக்கு
சார், தொகுதி பங்கீடு, சார், தொகுதி பங்கீடு,
சார், பிரதமர் பேசும்போது டபுள் இன்ஜின் சார், பிரதமர் பேசும்போது டபுள் இன்ஜின் சர்க்கார்னு
தொகுதி பங்கீடு.
அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
சொல்லியிருந்தார் சார். அது ஒற்றை தலைமையா இருக்குமா இல்ல பிரதமர் சொல்ற மாதிரி இருக்குமா சார்?
Don't argue.
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம். அண்ணா திமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்தணும்னு திட்டமிட்டோம். ஒரு மாபெரும் மாநாடு, கிட்டத்தட்ட 5 லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இன்னும் 2 மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும், அண்ணா திமுக தலைமையில் ஆட்சியில் வரும். இந்த ஆட்சிக்கு மத்திய அரசு சார்பிலே அத்துணை உதவிகளும் அத்துணை துறையில் நாங்கள் கொடுப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடக்கம். இந்த தொடக்கம் இன்னும் 2 மாதத்திலே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் உறுதியாக வரும். தமிழ்நாட்டு மக்களும் இன்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார்கள். அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி, மோசமான ஒரு ஆட்சி, இதை அகற்ற வேண்டும். அதற்காக தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக இங்கு மதுராந்தகத்தில் இன்று நடந்திருக்கிறது.
Dinakaran, Dinakaran, Dinakaranji,
நீங்க ஏதோ கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன கேளுங்க, நாங்கள் பதில் சொல்றோம்.
சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் பழசெல்லாம் மறந்து பங்காளி சண்டையை விட்டுட்டு ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க.
Dinakaranji.
ஆமாம்,
ஆனா எதிர்கட்சி நீங்க இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் பயன்படுத்துவாங்க. தேர்தல் காலங்கள்ல நீங்க இதுக்கு முன்னாடி விமர்சனங்கள் முன்வைத்ததை மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. இதை எப்படி தேர்தல் நேரத்தில் நீங்க களத்தில் எதிர்கொள்ள போறீங்க?
இப்போ திமுக 2016 21 எதிர்கட்சியாக இருந்துச்சு. அப்போ எதுக்கெல்லாம் திரு ஸ்டாலினும் அந்த கட்சியும் போராடினாங்கன்னு தெரியும். 21 தேர்தல் அறிக்கை கொடுத்து வந்தாங்க. தேர்தல் அறிக்கையில் 95% நிறைவேற்றலை. இதையும் நாங்கள் கொண்டு போவோம்ல. இது வந்து எங்கள் குடும்ப பிரச்சனை. ஒரு தாய் மக்களாக, ஒரு குடும்பமாக, ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த எங்களுக்குள்ளார பிரச்சனை. இது கட்சி பிரச்சனை தான், கரெக்டா? இதில் எங்களுக்குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து பிரிஞ்சு இருந்தது உண்மை. இதை தான் நான் நேற்றுலன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் அன்னைக்கு 21ஆம் தேதி சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுக்குள்ளார பிரிவு இருந்தது உண்மை, எங்களுக்குள்ளார மனஸ்தாபம் இருந்தது உண்மை.
That's such a media that
ஆனால் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் 21 முயற்சி செய்தார்கள், அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது.
we all more than 5 lakhs.
26ல் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கணும்னா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னிடம் பேசும் பொழுது, மாண்புமிகு மோடி அவர்கள் நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவரை பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒத்துக்கொண்டு வந்துவிட்டேன். அது நடந்து 2-3 மாதங்கள் ஆகிறது. நான் சொல்லவில்லை, அதை அவங்க அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒரு நேரத்தில் அதை செய்கிறோம்னு சொன்னாங்க. அதுபோல் அண்ணன் அவர்களும் அதற்கு ஒப்புதல் அளித்த பிறகுதான் அவர் என்னை அழைத்து பேசினார்கள். இதுதான் உங்களுக்கு தெரியும். இதில் 2 பேரும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த கூட்டணி உருவாகிருக்கு. இதில் வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை. நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ 2017 ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அதுபோல் ஒன்றிணைந்து விட்டோம். இப்போ எங்களை பார்த்தாலே தெரியலையா, எங்களுக்குள்ளார ஒன்றும் பிரச்சனை இல்லை. பங்காளிகளாக இருந்த ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம். அவ்வளோதான். அந்த ஐஸ்லாம் பிரேக் ஆகிட்டு. அதனால் இனிமேல் நீங்கள் அதையே யாரும் உருட்டுனாலும் போகிற இடங்களில் நாங்கள் 2 பேருமே அதுக்கு பதில் சொல்லுவோம். ஒன்றாக செல்வோம், ஒன்றாக பிரச்சாரத்துக்கு செல்வோம், தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம். அதனால் வந்து இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம். எல்லாத்தையும் மறந்ததுக்கு பிறகு நீங்கள் என்னதான் அதை போட்டு திரும்ப திரும்ப கிளறினாலும் ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றிட்டு இருக்கிற ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டோம். புரட்சி தலைவர் ஆட்சி, அம்மா அவர்கள் ஆட்சி, எங்களது NDA கூட்டணி ஆட்சியாக தமிழ்நாட்டில் உறுதியாக ஏற்படும். தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் NDA கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம். ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மதம் ஆச்சரியங்களை எல்லாம் துறந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயணிப்போம்.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் தம்பி, ஒரே நிமிஷம். நீங்க ஒரே ஒரே தம்பி ஒரே நிமிஷம். ஏன் இருங்க ஏங்க ஒரே ஒரு ஏங்க வைகோ வந்து எந்த அளவுக்கு திமுக பற்றி விமர்சனம் பண்ணார், எந்த அளவுக்கு ஸ்டாலின் பற்றி விமர்சனம் பண்ணுறார், அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் உங்கள் தொலைக்காட்சியில் போட மாட்டேங்கிறீங்க. அதோட பேசின எந்த தலைவருமே பேச முடியாது, அவ்வளவு மோசமாக பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட இணைஞ்சிருக்காரு. அதுக்கு பிறகு காங்கிரஸ் எந்த நிலையில் இருந்தது? எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ திமுக என்ன சொல்லுச்சு? எமர்ஜென்சினால மிசா சட்டத்தில் நாங்களாம் சிறைக்கு போனோம், படு துன்பத்தை அனுபவிச்சுன்னு சொன்னாங்க. அதோட இன்னொரு வேடிக்கை, மேல் தளத்தில் ரெய்டு, அறிவாலயத்தில் மேல் தளத்தில் ரெய்டு, தரைத்தளத்தில் கூட்டணி. அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வித ஒரு சங்கடம் கிடையாது, மன வருத்தம் கிடையாது. ஒருமித்த கருத்தோடு நாங்கள் செயல்படுறோம். ஊழல் ஆட்சி, வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்றதாக ஒன்றாக இணைந்திருப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.